Hi students, welcome to Chennai IAS Academy. Nakkeeran test பேட்சை தொடர்ந்து GS-க்கான ஒரு பிரத்யேக டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? இப்போ நக்கீரன் டெஸ்ட் பேட்ச்ல நம்ம ஃபுல் ஃபிளெஜ்ஜா என்னதான் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா tamil தான் ஃபோக்கஸ் பண்ணோம். தமிழை ஸ்டாண்டர்ட் வைஸ் அப்படியே 6th 7th 8th. இப்போ லாஸ்ட் வீடியோல நீங்க என்ன பார்த்திருப்பீங்க அப்படின்னா 8th old பார்த்திருப்பீங்க I think. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம 8th new இது வரைக்கும் போறீங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5 டெஸ்ட் வரைக்கும் நீங்க முடிச்சிருக்கீங்க. நக்கீரன் டெஸ்ட்ல எல்லாருமே எழுதிருக்கீங்க. எல்லாருடைய மார்க்கும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்றீங்க. அப்ப நிறைய நக்கீரன் நம்ம ரிலீஸ் பண்ணும் போதும் நக்கீரன் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் செகண்ட் டெஸ்ட்ல ரிலீஸ் பண்ணும்போது கேட்டது, சார் இதே மாதிரி எங்களுக்கு ஜிஎஸ்லயும் ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். எஸ், அப்ப நம்ம சொல்லியிருந்தோம் வீடியோல ஒவ்வொரு வீடியோ சொல்லியிருந்தேன் ஜிஎஸ்ல கம்பல்சரி, அடுத்து ஜிஎஸ்க்காக மட்டுமே தனிப்பட்ட முறையில ஜிஎஸ்க்காக மட்டுமே ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணி சொன்னோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம யுத்தம் செய் அப்படிங்கிற தலைப்புல ஜிஎஸ்க்கான பிரத்யேக டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? இதுல tamil இருக்க போறது கிடையாது, MATHS இருக்க போறது. திருப்பி சொல்றேன், மேக்ஸும் கிடையாது, வெறும் ஜிஎஸ் மட்டும் தான். MATHS திருப்பி தனியா தான் நம்ம வந்து அது ஒரு கொஸ்டின் கிளாஸ் டைப்பா போறோம். ஓகேங்களா? இது MATHS இருக்க போறது கிடையாது. அப்ப தமிழுக்கு நக்கீரன் டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட்டா நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஒரு செட்டன் பீரியடுக்குள்ள நீங்க ஸ்கூல் புக்கை அப்படியே ரிவைஸ் பண்ணி ஓரமா வச்சிருவீங்க. முடிஞ்சு போச்சு. அடுத்து நீ பண்ண வேண்டியது டாபிக் வைஸ் டெஸ்ட் அப்படின்னு ஒண்ணு படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீ பகுதி இ அறிஞர்களும் தோன்றுவரும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன் இந்த மாதிரி தலைப்பு இருக்கக்கூடிய, முடியரசு இந்த மாதிரி தலைப்பு இருக்கக்கூடிய செட் ஆஃப் கொஸ்டின்ஸ். ஓகே, அது ஒரு ரெண்டு டாபிக். இது எல்லாத்தையும் முடிச்சு ஓரமா வைக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் நீ ஒரு வரிசையா ஸ்கூல் புக் வைஸ் முடிச்சுட்டு அடுத்து டாபிக் வைஸ் படிக்கவும் நீ ஆரம்பிக்கணும். அது தமிழுக்கு, அது நம்ம கண்டினியூ பண்ணலாம் அடுத்த தலைப்புல. ஓகேங்களா? ஆனா இப்போ நம்ம ஜிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்ப ஜிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா ஒரு வாரத்துக்கு நான் ஒரு ஜிஎஸ் ஃபுல் டெஸ்ட், ஒரு வாரத்துக்கு நீ எக்கனாமிக்ஸ் முடி அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா உன்னால படிக்க முடியுமா அந்த ஒரு வாரத்துல அப்படின்னு கேட்டேன்னா ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா இப்ப பாலிட்டி எடுத்துட்ட ஒரு வாரம் உன்னால முடியுமானா கண்டிப்பா முடியாது. பல பேர் பாலிட்டி எல்லாம் ஒரு வாரமா, ஏன் ஒரு வாரமா அடிப்படை உரிமைகளே படிச்சுட்டு இருக்காங்க பாலிட்டியில. ஓகே, அப்போ இன்னும் படிக்காம இருக்காங்க. ஓகே, அப்ப அவங்க எல்லாம் வந்து நம்ம கணக்குல வச்சும் டாபிக்க சிம்பிளிஃபை, ஒரு யூனிட்டை நான் நாலா பிரிச்சிருக்கேன். ஓகேங்களா? அப்போ ரெண்டு வாரத்துக்கு சேர்த்து ஒரு யூனிட்டை முடிக்கிற கணக்குல, ஓகேங்களா, அதான் ஒரு ரெண்டு ரெண்டு யூனிட்டா ரெண்டு வாரத்துல முடிக்கிற கணக்குல மொத்தத்தையும் ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? கிளியர் கட்டா ஒவ்வொரு படிச்சுவாங்க. ஷெடியூல நான் கொடுக்குறேன். இதே ஷெடியூல் நான் என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்றேன், எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கும் போது கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் போது எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்களுக்கு இதோட ஷெடியூலை நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே பின் பண்ணிருக்கேன், அதாவது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட், இப்போ டெஸ்ட் ஷெடியூல் போலாமா? ரைட், இப்போ யுத்தம் செய் தலைப்புல, இப்போ யுத்தம் என்ன சார் யுத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சார் எங்களுக்கு வந்து tamil ஒரு மேட்டர் கிடையாது. ஏன்னா தமிழ்ல நேத்து படிக்க ஆரம்பிச்சவன் முத கொண்டு 80க்கு மேல போட்டுருவான் கம்பல்சரி. நேத்து தான் படிப்பான். ஓகேவா? டெஸ்ட் Group 4க்கு நேத்து தான் படிக்க ஆரம்பிச்சிருவான். அவன் நேத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாரு கன்ஃபார்ம் 80 மேல போட்டுருவான். அது வாக்குறுதி, நல்லா படிச்சா. ஓகேவா? ஆடிக்கு ஒரு தடவை அம்மா தடவை புக் எடுத்தா முடியாது. ஓகே, அதே இது ஒரு கிட்டத்தட்ட எக்ஸாம் முடியறதுக்கு முன்னாடி நான் சும்மா பாக்குறேன் அப்படின்னு பார்த்தா அவன் ஒரு 70க்கு மேல போட்டுருவான். ஃபுல் ஃபிரெஷ்ஷா உட்கார்ந்து படிக்கிறான் அப்படின்னா கரெக்டா படிச்சா அவன் 95 டெஸ்ட் போட்டு எல்லாம் முடிச்சா 95 பிளஸ் போடுவான். ஆனா சும்மா ஏனோ படிச்சா ஒரு 90 பிளஸ் ஆள் போட்டுருவான். அது ஒரு மேட்டர் கிடையாது. தமிழ்ல மார்க் எடுத்தது ஒரு விஷயம் கிடையாது. எல்லாருமே சொல்றோம்ல, ஒரு 85 மேல ஓரளவுக்கு ஆவரேஜ் போட்டுருவாங்க நார்மலா படிக்கிற. ஆனா உனக்கு வேலை கிடைக்க போறது, உனக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்க போறத முடிவெடுக்கக்கூடிய இடத்துல யார் தான் இருக்காங்கன்னா ஜிஎஸ் தான் இருக்கு. மேக்ஸ் கூட 25க்கு 23 பேர் 23 கொஸ்டின் போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. 25 25 போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய மார்க் தான் உன்னைய தூக்கி விட போது, நீ இருக்கக்கூடிய மார்க்ல கம்மியா இருந்தா உன்னை இறக்கி விட போகுது. அப்போ அந்த ஜிஎஸ் தான் உனக்கு ஒரு பெரிய யுத்தம் மாதிரி. அப்போ அதை நீ போராடணும்னா கண்டிப்பா நீ ஒரு யுத்தம் செஞ்சுதான் ஆகணும். அப்ப யுத்தம் செய்யற தலைப்புல நம்ம வாரத்துல 2 நாட்கள், எந்த 2 நாட்கள்? ஆல்ரெடி செவ்வாயும் சனிக்கிழமையும் நக்கீரன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது, டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி புதன் ஞாயிறு ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தடுத்த நாள். ஓகே, அங்க சனி முடிஞ்சு ஞாயிறு மாதிரி, செவ்வாய் முடிஞ்சு புதன் மாதிரி, இங்க புதன் ஞாயிறு 2 நாள் எப்பவும் போல மார்னிங் கொஸ்டின் ரிலீஸ் பண்றேன், ஆஃப்டர்நூன் கொஸ்டின் டிஸ்கஷன் வந்துருது. தனித்தனியா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தனித்தனி ஸ்டாஃப். 2 யூனிட் வச்சிருக்கேன்னா ஒரே வீடியோல 2 யூனிட் 2 ஸ்டாஃபும் வந்து ஒரே யூனிட்ல அடுத்தடுத்த வீடியோக்களா வந்து வெளியே வந்துடும். ஓகேங்களா? கிளியர் கேட்டா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு படிச்சுட்டு வந்திருக்கேன். ஓகேவா? இதுதான் நமக்கு லான்ச் பண்ற டெஸ்ட் பேட்ச். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் என்ன ஆரம்பிக்குது? கம்மிங். ஓகேங்களா? 28, அதாவது வர்ற புதன்கிழமை வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மார்னிங் எப்பவும் போல 10 மணிக்கு கொஸ்டின் ரிலீஸ் ஆயிரும். ஓகேங்களா? அதாவது நம்ம கொஸ்டின் வந்து எப்பவும் போல ஒரு வீடியோ போட்டு அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல ரிலீஸ் ஆயிரும். ஆஃப்டர்நூன் அதாவது ஈவினிங் டைம்ல டிஸ்கஷன் வீடியோ 2 யூனிட் கொடுத்துருக்கேன்னா ஃபர்ஸ்ட் எக்கனாமிக்ஸ் வந்துரும், அதை தொடர்ந்து UNIT 8 வரும். சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி வரிசையா டிஸ்கஷன் வீடியோவும் கண்டினியூ ஒரே வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். கண்டினியூஸா கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. எப்போ போல வைக்கிற டெஸ்ட் மாதிரியே யுத்தம் செய்ய ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல என்ன பண்ணணும்? கம்பல்சரி உங்களுடைய மார்க்கை அந்த கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணணும். டிஸ்கஷன் பார்க்கும்போது டவுட் இருந்தா கேட்கணும். ஓகேங்களா? இதுதான் நீங்க செய்ய வேண்டியது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பொருளாதாரம். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் கை வைக்கிறோம். ஓகே, முதல் சப்ஜெக்ட். சப்ஜெக்டோட அலோகேஷன் பாருங்க. கஷ்டமான சப்ஜெக்ட், கொஞ்சம் ஈஸியான சப்ஜெக்ட். ஓகேவா? பாருங்க, கஷ்டமான சப்ஜெக்ட், கொஞ்சம் ஈஸியான சப்ஜெக்ட். ஓகே, ஃபேக்சுவல் பாயிண்டா இருக்கக்கூடிய சப்ஜெக்ட், கான்செப்டா இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். ஓகேவா? கதை மாதிரி படிக்க வேண்டிய சப்ஜெக்ட், புரிஞ்சு படிக்க வேண்டிய சப்ஜெக்ட். ஓகே, இந்த மாதிரி பேர் பண்ணிருக்கேன். ரெண்டு சப்ஜெக்டையும் ஒரே மாதிரி கொடுத்தா வச்சுக்கோங்க, வெறுத்து போயிடும். ஐஎன்எம் history கொடுத்தா எப்படி இருக்கும்? போர் அடிக்காது, கடுப்பாகாது. ஐஎன்எம்மையும் கதையா படிக்க போற, history யும் கதையா படிக்க போர் அடிக்கும். அதனால ஒரு சப்ஜெக்ட் ஃபுல்லா ஒரு ஸ்டோரி மாதிரி, ஒரு சப்ஜெக்ட் ஃபுல்லா கான்செப்ட் மாதிரி படிக்க போறோம். ஓகே, அப்போ டெஸ்ட் 1ல நமக்கு பொருளாதாரத்துடைய ஃபர்ஸ்ட் 3 டாபிக் இம்பார்ட்டன்டான டாபிக் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பார்க்கணும். ஓகே, இந்திய பொருளாதார இயல்புகள், futures of Indian economy, 5 year plan, planning commission, NITI Aayog. Okay, மொத்தமா பார்த்தா 1 2 3 4 4 டாபிக்ஸ் டெஸ்ட். நீ UNIT 8 வந்துட்டேன்னா ஃபர்ஸ்ட் டாபிக்லேயே வந்து இலக்கியத்தையும் tamil சமுதாய வரலாறு, tamil சொசைட்டி, அடுத்து ஆர்கியாலஜிக்கல், ஓகே, இந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள். அடுத்து சங்ககாலம் முதல் இக்காலம் வரையுள்ள இலக்கியம் நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். அடுத்து திருக்குறள், மதச்சார் ஒரு 6 தலைப்பு, மதச்சார்பற்ற அன்றாட வாழ்விதோடு மானுடத்தின் மீதான திருக்குறள் தாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு 6 டாபிக் இருக்குது. ஓகேங்களா? இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் பைலிங்குல டெஸ்ட் ஷெட்யூல் கொடுத்திருக்கேன். சரிங்களா? எத்தனை கொஸ்டின் இருக்க போது? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 50 கொஸ்டின் இருக்க போது. 50 கொஸ்டின் எப்படி சார் இருக்கும்? 25 25 இருக்குமா அப்படி சொல்ல முடியாது. ஒவ்வொரு டெஸ்ட்டும் இந்த ரேஷியோ மாறும். ஒரு இந்த கஷ்டமா நிறைய சப் கேட்கக்கூடிய கேள்வி, இப்போ யூனிட் என்ன நிறைய கேட்பாங்க, அப்போ அதுக்கு மேபி அதிகமான கேள்விகள் இருக்கலாம். சரிங்களா? First test. அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் பொருளாதாரம். திருப்பி அதான் அந்த ஒரு யூனிட்டை ஃபுல்லா ஒரு சைக்கிள் முடிக்கிறோம். பொருளாதாரத்துல அடுத்த டாபிக் வருவாய் ஆதாரங்கள், சோர்ஸ் ஆஃப் ரெவன்யூ, ஃபுல்லா நீ டாக்ஸ் பத்தி படிக்க போற. அடுத்து பாருங்க இந்திய ரிசர்வ் வங்கி, RBI banking system பத்தி படிக்க போற. அடுத்து நிதி கொள்கை, fiscal policy, monetary policy, inflation பத்தி படிக்க போற, GDP பத்தி படிக்க போற, எல்லாத்தையும் இதுல பத்தி படிக்க போற. நிதி ஆணையம், பினான்ஸ் கமிஷன் பத்தி படிக்க போற. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான நிதி பகிர்வு, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் டாக்ஸ் ரெவன்யூ, என்னென்ன ஆர்டிகல் எல்லாத்தையும் இதுல படிக்க போறோம். ஓகேங்களா? அப்ப அடுத்த டெஸ்ட், இங்க அடுத்த டெஸ்ட் என்னன்னா விடுதலை போராட்டம் தமிழ்நாட்டுடைய பங்கு, எந்த மாதிரி விடுதலை போராட்டம் தமிழ்நாட்டு என்ன நடந்தது, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கிளர்ச்சி, வீரபாண்டி கட்டபொம்மன், வேலுநாச்சியார் எல்லாரையும் பத்தி இங்க ஸ்டோரி ஃபுல்லா படிக்க போறோம். ஓகேங்களா? டெஸ்ட் 3, டெஸ்ட் 2 3ஆம் தேதி, ஓகே, மார்ச் மாசம் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து டெஸ்ட் 3, அதே மாதிரி பொருளாதாரத்துல அடுத்த தலைப்புகள். ஓகேவா? அதே மாதிரி UNIT 8ல அடுத்த தலைப்புகள். ஓகேவா? முடிஞ்சதா? அப்போ அடுத்து லாஸ்ட் எக்கனாமிக்ஸ் UNIT 8, ரெண்டு யூனிட்டுக்கான லாஸ்ட் டெஸ்ட். அப்போ ஒரு யூனிட் தான் நாலா பிரிச்சு டெஸ்ட் வைக்கிறோம். ஊரக நலன்சார் திட்டங்கள், சமூக பிரச்சனைகள், இங்க நீதி கட்சி, சுயமரியாதை, பெரியாருடைய விஷயங்கள் எல்லாம் இங்க வருது. ஓகேங்களா? ரைட்டா? மொத்தமா அப்போ 4 டெஸ்ட் ஃபுல்லா எக்கனாமிக்ஸ், ஃபர்ஸ்ட் 4 டெஸ்ட் ஃபுல்லா எக்கனாமிக்ஸும் யூனிட் 8ஐயும் கவர் பண்ணி முடிஞ்சிருது. அப்போ 4 டெஸ்ட் வரிசையா போட்டு முடிச்சா 2 யூனிட்டையும் கவர் பண்ணி முடிச்சிட்டேன்னு அர்த்தம். ஓகேவா? அதுக்கப்புறம் நீ அதை டச் பண்ணாத மாதிரி பாத்துக்கணும். அப்போ ரிவிஷன் பண்ணும்போது பாத்துக்கலாம். அடுத்து வாங்க, அடுத்து அஞ்சாவது டெஸ்ட்ல இருந்து அடுத்த யூனிட் ஸ்டார்ட் பண்ண போறோம். அடுத்து நான் சொன்ன மாதிரி தான் ஒரு சப்ஜெக்ட் ஸ்டோரி அப்படி சொன்னா ஒரு சப்ஜெக்ட் வந்து factual point concept. Okay, geography இன்னொரு சப்ஜெக்ட்ல history வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்ப ஜியாகிரபி அப்படின்னு பார்க்கும்போது புவி அமைவிடம், இயற்கை அமைவுகள், ஃபர்ஸ்ட் ஒரு 3 டாபிக், பருவமழை, மழைப்பொழிவு, காலநிலை. இங்க பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு 2 3 டாபிக் இங்க சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான். ஓகே, அடுத்து ரெண்டாவது நீர் வளங்கள், இந்தியாவோட ரிவர்ஸ். ஓகேதா? அப்புறம் வந்து வாட்டர் ரிசோர்ஸ், மண்ணு, அப்புறம் வந்து இயற்கை வளங்கள் எல்லாமே. இந்த சைடு முகல்ஸ், மராத்தாஸ், விஜயநகரம், பாமினி எல்லாமே சேர்ந்து வந்துருது. அடுத்து வந்து போக்குவரத்து, அதாவது போக்குவரத்து அப்படின்னு டிரான்ஸ்போர்ட், கம்யூனிகேஷன், அடுத்து சோசியல் ஜியாகிரபி, இங்க இந்திய பண்பாட்டின் இயல்புகள். ஓகேவா? அப்ப இந்த டெஸ்ட் வந்து ஒரு 4 டெஸ்ட். லாஸ்டா தென்னிந்திய சமுதாயத்தின் வரலாறு, சமூக கலாச்சார வரலாற்றின் மாற்றம். இங்க வந்து தமிழ்நாடு ஜியாகிரபி, இந்திய மக்கள் தொகை பரவல், அப்புறம் வந்து இயற்கை பேரிடர், பேரிடர் மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 4 டெஸ்ட். அப்போ 8 டெஸ்டோட அடுத்த 2 பேர் ஆஃப் யூனிட் முடிஞ்சது. ஓகே, அடுத்து வாங்க, அடுத்து 9வது டெஸ்ட்ல இருந்து அடுத்து ஒரு 3 டெஸ்ட் எது வருது, 4 டெஸ்ட் எது வருது, பிசிக்ஸ் ஆரம்பிக்குது. பிசிக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் 2 டாபிக், பேரண்டத்தின் இயல்பு, பொது அறிவியல் விதிகள், இயக்கவியல், பருப்பொருளின் பண்புகள். இங்க ஐயனம் அதே மாதிரிதான் கான்செப்ட், இங்க கதை படிக்க வேண்டியது. தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கிளர்ச்சி. இதே மாதிரி அடுத்த ஒரு 3 டெஸ்ட். ஓகேங்களா? 11, 12. ஓகேங்களா? 12வது டெஸ்டோட நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஸ்ட் இந்த டெஸ்டுக்கான ஷெட்யூலை முடிச்சிருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த டெஸ்ட மொத்தம் இந்த GS கூடிய 12 டெஸ்ட் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு அடுத்த கட்டமா நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்த GS remaining இருக்குது, அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இது யுத்தம் செய்யோடைய first part of test schedule நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். அடுத்து இதுக்கப்புறம் எப்பவுமே புதன்கிழமை, சனிக்கிழமை, சாரி ஞாயிற்றுக்கிழமை தோறும் கண்டினியூஸா டெஸ்ட் இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.